சாமியார்னா காமலீலை பண்ணக்கூடாதுன்னு யார் சொன்னான்? என்ன பிரச்சனை? விஸ்வாமித்திரருக்கு எப்படி சகுந்தலா பிறந்தா? ஒன்றும் பண்ணாமே பிறந்திருப்பா. சரி, எதனா பண்ணால் ஊற்றிச்சு தானே. அப்புறமா என்ன? எல்லா கதையும் தப்பு தப்பாக எழுதி வச்சுட்டு சொல்லிட்டு என்ன கதை பேசிக்கிறீங்க? எந்த மத போதகன் இல்லை மதம் சார்ந்தவன் அப்படியே ஒழுக்கமாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கிறீங்க. இருந்தாலும் எவ்வளோ கேடு கட்டவன் ஒருத்தன் துறவியாக போயிட்டு இருக்கிறான், சொல்கிறான் சோறு போட்டு போயிட்டு வந்துடுவாளுங்கன்றான். அப்போ பொம்பளைங்க என்ன தான் பண்ணிக்கிறானுங்க? எங்கே போனாலும் பொம்பளைங்க விபச்சாரியாக்குறாங்க, ஆம்பளைங்களை விபச்சாரி ஆக்குனாங்களான்ற நான். பெண்கள் விடுதலை அடையில ஒன்றும் கூட. பொம்பளைங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ண, ஆம்பளைங்களை 4 விபச்சாரிகளை உண்டாக்கி ஒரு தெருவில் என்ன பண்ணா, நாங்கள் எப்படின்னா யூஸ் பண்ணுறது ரெடிமேடாக என்ன பண்ணுறான் அப்படின்ட்டு ஒரு 10 பேர் என்ன பண்ணுவோம். ஒரு ஆம்பளை தெருவில் எவனா ஆம்பளை தெருவில் விபச்சாரம் பண்ண முடியும் உங்களால்? பார் வேலை செய்யாதில்லை உனக்கு. அப்புறமா உன்னால் விபச்சாரம் பண்ண முடியுமான்னு கேட்குறேன் நான். வெக்கத்துக்கு போய் பொம்பளைங்களை எப்போ பார்த்தாலும் கிள்ளி தெரியா பார்த்துக்கின்னு இல்லை அசிங்கமாக நீனுங்கிறீங்க. எங்கே பார்த்தாலும் ஊர் ஊருக்கு பொம்பளைங்களை டான்ஸ் ஆட விட்டு நீங்கள் என்ன பண்ணுகிறீங்க? பெண்களை இழிவாக பார்க்கறதே ஒரு வேலை, அசிங்கமாக பார்க்கறதே ஒரு வேலை, அதுவும் சொந்த பொண்டாட்டியே வர அசிங்கமாக பார்க்கறது இன்னும் மோசமான வேலை.